நாம் சொல்லி அரசு செயல்பட்டதாக சிலர் நினைக்கிறார்கள். நமக்கு ஆதரவாக அரசு செயல்பட்டதாக சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். உண்மை அதுவா? ஆளுங்கட்சி கூட்டணியிலா விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் சொன்னதும் செயல்படக்கூடிய அளவுக்கா காவல்துறை இருக்கிறது? தருமபுரி வன்முறையை யார் திட்டமிட்டு நடத்தினார்கள் என்பது காவல்துறைக்கு தெரியும். தருமபுரி வன்முறையை நடத்துவதற்கு எங்கிருந்து ஆட்கள் போனார்கள் என்பது காவல்துறைக்கு தெரியும். தருமபுரி வன்முறையை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதை எங்கே உட்கார்ந்து முடிவு செய்தார்கள் என்பதும் காவல்துறைக்கு தெரியும், ஆட்சியாளர்களுக்கு தெரியும். அதில் நடவடிக்கை எடுத்தார்களா? ஆறரை மணி நேரம் திட்டமிட்டு மூன்று கிராமங்கள் சூறையாடப்பட்டனவே, தடுக்கிற முயற்சியில் ஈடுபட்டார்களா? தலித் மக்களுக்காக இந்த நடவடிக்கை இல்லை. மரக்காணத்தில் நடந்த வன்முறை வெறியாட்டம் கொடூரமானது. அந்த தீவைப்புக்கு இவர்கள்தான் காரணம் என்று யார் மீதும் வழக்கு பதிவு செய்யவில்லை. அந்த முன்னணி தலைவர்களின் மீது குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி, பெயர் சொல்லி, சாதி பெயர் சொல்லி வெளிப்படையாக இழிவுபடுத்தி பேசுகிறார்கள். அதற்காக வழக்கு இல்லை. அம்மாவுடைய ஈகோவை டச் பண்ணதனால் வழக்கு. அம்மாவுடைய ஈகோ முடிந்தால் வழக்கு போடு, கவலை கிடையாது, பதினொன்றரை மணிக்கு பேசுகிறேன் என்ற சவால் திருமாவளவனுக்கு எதிரான சவால் இல்லை. திருமாவளவனுக்கு எதிராக நீங்கள் சவால் விடலாம், அவன் இவன் என்று பேசலாம், பொறுக்கி ரவுடி என்று ஏகவசனம் பேசலாம், ஆதாரமே இல்லாமல் அந்த பஞ்சாயத்திலே இத்தனை கோடி வாங்கினான், இந்த பஞ்சாயத்திலே அத்தனை கோடி வாங்கினான் என்றெல்லாம் நீங்கள் அவதூறுகளை பரப்பலாம். நாடு அமைதியாக இருக்கும். அம்மாவுக்கு எதிராக நீங்கள் சவால் விட்டால் காவல்துறை கைகட்டியா நிற்கும். ஆக கைதாகி இருப்பது, நடவடிக்கை எடுத்திருப்பது திருமாவளவனுக்கு ஆதரவாக அல்ல, தலித் மக்களுக்கு ஆதரவாக அல்ல, தலித் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக அல்ல, முதலமைச்சருக்கே சவால் விடுகிற அளவுக்கா என்கிற அந்த நிலையில்தான் இந்த நடவடிக்கை.
இவ்விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது, பதினொன்றரை மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். பத்து மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இப்போ நான் பதினோரு பதினொன்றரை மணி பேசுகிறேன், போடு வழக்கு. அடுத்த அடுத்த வருஷம் இது மாதிரி இவ்வளோ நேரம் மிஞ்சி இது பண்ணீங்கன்னா வழக்கு போடு.
குற்றத்தை ஒப்புக்கொண்டு நீதிமன்றம் அளிக்கும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன்.
அதிலும் காவல்துறை பொறுமையாய் அமைதியாய் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது, விழுப்புரத்திலே ஆர்ப்பாட்டம் வேண்டாம், ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கைது செய்ய வேண்டி வரும் என்று முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தம் மீது ஒரு அனுதாபம் வர வேண்டும் என்பதற்காக தாமே வலை விரித்து தாமே அந்த வலைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டு தாமே அந்த நடவடிக்கைக்கு ஆட்படுத்திக் கொண்டு அதன் பிறகு என்னென்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் திட்டங்களை வரையறுத்து கொடுத்து விட்டு உள்ளே போயிருக்கிறார்கள். அதற்காக ஒரு கூட்டமே நடந்திருக்கிறது. சட்டப்பேரவையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிக்கை வாசித்த பின்னர் அவசரம் அவசரமாக ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுதான் தானே சென்று கைதாக வேண்டும் என்கிற முடிவு. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுதான் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வன்முறை சம்பவங்கள். மிகச் சரியான நேரத்திலே வன்முறைகளை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டு விடுதலை சிறுத்தைகளின் மீதும் தலித் மக்களின் மீதும் பழி சுமத்திய போது தமிழகத்தின் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவர்களின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையிலே, தோலுரித்து காட்டக்கூடிய வகையிலே விளக்க அறிக்கை ஒன்றை சட்டப்பேரவையிலே வாசித்தார். அது எவ்வளவு பெரிய பாதுகாப்பை இந்த தலித் மக்களுக்கு அளித்திருக்கிறது என்று நான் எண்ணி பார்க்கிறேன். அதற்காகத்தான் நாம் நன்றி சொல்லியிருக்கிறோம், இப்போதும் நன்றி சொல்லுகிறோம். அது அவர்களுடைய கடமைதான். அப்படிப்பட்ட கடமையை கூட எத்தனை பேர் செய்ய தயாராக இருக்கிறார்கள்.